உங்களுக்கு ஒரு ஆச்சரியமான விஷயத்தை பற்றி தான் சொல்லப் போகிறேன். நீங்கள் கேட்கிற இந்த நற்செய்தி உங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடியதும் உங்களை பாதுகாக்கும் விஷயத்தை பற்றினதுதான் நான் சொல்லப் போகிறேன். கடவுள் என்பவர் யார், அவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்பதையும், மனிதர்களாகிய நாம் யார், இந்த பூமியில் எதற்காக வந்திருக்கிறோம், எங்கே போகப் போகிறோம் என்பது உங்களுக்கு தெரியுமா? முதலில் கடவுள் யார், என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்பதை தெரிந்து கொள்வோம். நண்பர்களே, நாம் தான் வீட்டிற்கு ஒரு கடவுள், ஊருக்கு ஒரு கடவுள், நாட்டிற்கு ஒரு கடவுள் என்று நாம் பல தேவர்களை வழிபட்டு கொண்டு இருக்கிறோம். அவர்கள் யாரும் கடவுளுக்கு இணையாக முடியாது. அவர்கள் யாருமே கடவுள் கிடையாது. அப்படி என்றால் நாம் வழிபட்டு வரும் கடவுள்கள் யார் என்ற கேள்வி உங்கள் மனதை குழப்பலாம். ஒரு உதாரணம் சொல்கிறேன், கேளுங்க. நமக்கு மிகவும் ஒரு கஷ்டமான சூழ்நிலை, என்ன செய்வது என்று நமக்கு தெரியவில்லை. அந்த நேரத்தில் ஒரு நண்பர் உங்களுக்கு அந்த உதவியை செய்து விடுகிறார். அப்போது நாம் என்ன சொல்வோம்? கடவுளைப் போல வந்து உதவி செய்தீர்கள் என்று சொல்லுவோம் அல்லவா? அதற்காக நமக்கு உதவி செய்தவர் கடவுளாகி விட முடியாது. கடவுள் மனிதர்களாகிய நாம் வாழ்வதற்கு இந்த பூமியை உண்டாக்கி வான சேனைகள் என்னும் தேவர்களை பூமிக்கு அனுப்பி மனிதர்கள் நன்மை தீமை என்னவென்று அறிந்து கொள்ளவும், ஆபத்து காலத்தில் நமக்கு உதவி செய்யவும், பற்பல விஷயங்களை பற்றி கற்றுக் கொடுக்கவும் அனுப்பப்பட்டவர்கள்தான் இந்த தேவர்கள். தேவர்களாகிய இவர்களுக்கு நம்மை போல தான் கடவுள் எப்படி இருப்பார் என்று தெரியாது. நம்மை போலவே தேவர்களுக்கும் சட்ட திட்டங்கள் உள்ளது. அந்த சட்ட திட்டங்களுக்கு தேவனுக்கு பயந்து மிகவும் ஜாக்கிரதையாக நடந்து கொள்வார்கள். சட்ட திட்டங்களை மீறி நடந்தவர்களுக்கு தேவனுடைய நியாய தீர்ப்பு நாளுக்கு என்று அவர்களை பாதாள சிறையிலே அடைத்து வைத்திருக்கிறார். நாமும் ஏதாகிலும் தவறுகள் செய்தோமானால் நியாயம் தீர்க்கும் நாள் வரும் வரை பாதாள சிறையில் வைக்கப்பட்டிருப்போம்.
நம்மை போலதான் தேவர்கள் வாழ்வதற்கு உலகங்கள் உண்டு. ஈரேழு பதினான்கு லோகங்கள் என்று சொல்வார்கள். நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? நம்மை போலத்தான் தேவர்களும் கடவுளை பார்த்து விடமாட்டோமா என்று தவம் செய்து கொண்டே இருக்கிறார்கள். அப்படியென்றால் கடவுள் யார், எங்கே இருக்கிறார், என்ன செய்து கொண்டு இருக்கிறார் என்ற கேள்வி உங்கள் மனதில் எழும்பலாம். இதுவரை கடவுளை ஒருவனும் ஒருபோதும் கண்டதில்லை. நம்மை படைத்த தேவன் ஆச்சரியங்களால் நிறைந்தவர், அதிசயங்களை உருவாக்கிக் கொண்டே இருப்பவர், அன்புள்ளம் கொண்டவர் மகாதேவன். அவருக்கு எல்லை என்பதே இல்லை, இல்லை என்பதே இல்லை. மனிதர்களாகிய நம்மீது மிகுந்த அன்பு வைத்திருக்கிறார். அதற்காகவே அவரைப் போலவே நம் உருவத்தை படைத்திருக்கிறார். இந்த அழகான பூமிக்கு நம்மை அனுப்பி எல்லாவற்றையும் ஆண்டு அனுபவித்து மகிழ்ச்சியாய் இருந்துவிட்டு வாருங்கள் என்று வாழ்த்தி அனுப்பி வைத்திருக்கிறார். மனிதர்களாகிய நாம் இந்த அன்பான கடவுளை விட்டுவிட்டு நாம் இந்த பூமியில் என்னவெல்லாம் செய்கிறோம், எப்படியெல்லாம் ஆட்டம் போடுகிறார்கள் என்று கவனித்து பாருங்கள் நண்பர்களே. அப்படியென்றால் நாம் வழிபடும் கடவுள்கள் என்ற கேள்வி உங்கள் மனதில் தோன்றலாம். நான் சொல்கிறேன், கடவுள் ஒருவர்தான். நீங்கள் யாரை வேண்டுமானாலும் கேளுங்க, கடவுள் என்பவர் ஒருவர் இருக்கான்டா என்பதை எல்லோரும் சொல்லுவார்கள். இதே வார்த்தையை நமது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் மேலே ஆண்டவன் ஒருத்தன் இருக்கான் தா என்ற டயலாக்கை பல படங்களில் சொல்லியிருப்பார். கடவுள் நாம் செய்வது எல்லாவற்றையும் பார்த்து கொண்டே இருக்கிறார் என்று பல மக்கள் சொல்லுவார்கள். அது எல்லாம் உண்மையே கிடையாது. கடவுள் நாம் இந்த பூமியில் வாழ்வதற்கு குறிப்பிட்ட காலத்தை நிர்ணயித்து மகிழ்ச்சியாய் வாழ்ந்துவிட்டு வாருங்கள் என்று நம்மை வாழ்த்திய அனுப்பி வைத்திருக்கிறார். தேவனுக்கு கோடான கோடி உலகங்கள் உண்டு. புதிய உலகங்களை படைப்பதற்கு ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் செய்து கொண்டே இருக்கிறார். அடுத்த பதிவு நம்மை பார்த்துக் கொள்வதற்காக தான். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த பதிவில் பார்க்கலாம்.